Welcome to Mayura Creations friends. இந்த mint துளசி நமக்கு இந்த சீசனில் நம்ம த்ரோட் பெயின் அத்தனையும் வலிச்செறியக்கூடியது. இப்போ நிறைய பேருக்கு சளி பிடிச்சிட்டு தொண்டை கமறல், தொடர் இருமல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த துளசியை பிச்சு வாயில வச்சிங்கனாவே போதும், அந்த அப்படியே தொண்டை சார்ந்த அத்தனை பிரச்சனையும் நமக்கு ரெகுலராக சரியாகிறத பார்க்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு தடவை இந்த ஒரு கொத்து இப்படி ஒரு ஒரு கொத்து பறிச்சு வாயில போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். அப்படியே தொண்டையெல்லாம் மின்ட்டு பெப்பர்மெண்ட் சாப்பிட்ட மாதிரி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்கும். இது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், வாசனையே நல்லா இருக்கும். இது ஈஸியாக வளர்க்கக்கூடியது தான். இது வந்து நம்ம தொட்டியில வச்சு வளர்க்கக்கூடியது தான். புதினா மாதிரி இதுல ரூட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அந்த ரூட்டை மட்டும் நம்ம தனித்தனியாக எடுத்து வேற வேற இதில் வச்சோம்னா ரெகுலராக நமக்கு இதுல இருந்து செடி கிடைச்சிட்டே இருக்கும். எப்பயுமே சாப்பிடலாம். இது வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்தாதான் சாப்பிடணும்லாம் இல்லை, துளசி போல எப்பயுமே சாப்பிடலாம். சிலருக்கு வந்து ரெகுலரா வீசிங் இருக்கும், ரெகுலரா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும், அவங்கெல்லாம் டெய்லியுமே இது சாப்பிடலாம். சாப்பிட்டா ரொம்பவே ஹெல்ப்பா இருக்கும் அவங்களுக்கு. அடிக்கடி தும்மல் வருது, இருமல் வருது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எல்லாருமே இந்த மின்ட்டு துளசியை வந்து சாப்பிடலாம். இது தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க, வெப்சைட்லையும் ஆர்டர் பண்ணலாம். இது ரெகுலராக இருக்கிற பிளான்ட்டு தான் அப்டேட் பண்ணி விட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கிங்க. பெருசாக பூச்சி தாக்குதல் வராதுங்க. ரொம்ப உரம் போடணும்னு அவசியம் இல்லை. எல்லா செடிகளையும் பராமரிக்கிறது போல சாதாரணமாக பராமரிச்சா போதும். மண் கலவை பெருசாக நம்ம ரொம்பவும் கரெக்டாக ரெடி பண்ணணும் அப்படிங்கலாம் அவசியம் கிடையாது. ஈஸியாக வளரக்கூடிய பிளான்ட் தான். அதனால பெருசாக பராமரிப்பு ஒன்றும் கிடையாது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மெடிசினல் பிளான்ட். மெடிசினல் பிளான்ட் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக இதையும் வளருங்க, உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.